என் ஆண்டவர் அவர்கள் மத்தியில் அப்படி வைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. நான் கோடி நன்றி சொல்லுவேன். ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுவாங்க ஆமென் ஸ்தோத்திரம். ரெதிஷனை எந்த அறிய வேண்டும், ஓ இதே போல சுகம் எந்த இல்லை. ஹல்லேலூயா. ஆனாலும் நான் சொல்லுவேன் அவரிடத்தில் எல்லாம் கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. எங்களை நடத்ததும் கர்த்தருடைய கிருபை. ஆமென் ஆமென் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த ஒரு வாரத்துக்கு, இந்த போன வாரத்துக்கு முன்பாக எங்களுடைய வீடு ஜப்தி செய்யும்படியாக எங்களை கூப்பிட்டாங்க. நாங்க என்ன செய்வதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் அடைக்கணும். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன செய்தோம்? அது முடக்கி போட்டோம். எங்களால அது முடியல. எங்களுடைய சூழ்நிலைகள் அப்படி ஆயிருந்தது. ஆனாலும் நான் ஜெபித்து நாங்கள் கடந்து போனோம். ஹல்லேலூயா. எங்க கையில் என்ன இல்லை? ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு தேவன் உண்டு. எங்கள்கிட்ட சொன்னாங்க, திங்கக்கிழமைக்குள்ள நீங்க காசு அடைக்கலைன்னா உங்க வீடை நாங்க ஜப்தி செய்வோம். ஓகே, ஹல்லேலூயா. எல்லாம் சம்மதிச்சுட்டு நான் வந்தேன். ஹல்லேலூயா. ஆனாலும் என் மனைவிடத்தை சொல்லும் போது, என் தாயிடத்துல சொல்லும் போது எல்லாம் கலங்கிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனாலும் எனக்குள்ள ஒரு தைரியம். ஆமென். கர்த்தர் ஒரு வழியை திறப்பார். ஹல்லேலூயா. அவர் நன்மை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் கிருபை பாராட்டுகிற தேவன். ஆமென் ஆமென் ஸ்தோத்திரம். ஆனாலும் எல்லாரும் ஜெபித்தோம். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபித்து ஆண்டவர் வழியை திறக்கணும். ஹல்லேலூயா. நான் மனிதர்கள் மத்தியில தலையை குனியக்கூடாது. ஆமென். அதிகாரிகள் மத்தியில நான் தலை குனிந்து போகக்கூடாது. இவ்வளவும் உயர்த்தின தேவன் என்னை உயர்த்துவார். நான் அங்க கடந்து போகும்போது அவங்க எங்கிட்ட சொன்னாங்க, எதிசே எந்த செய்யும் என்ன. ஹல்லேலூயா. ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. ஹல்லேலூயா. அப்போது ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் அடைக்கணும். நான் சொன்னேன், என் கையில ஒண்ணுமே இல்லை. அப்ப சொன்னாங்க, கொஞ்சம் வெளியில இருங்கன்னு சொன்னாங்க. நாங்க வெளி நான் அப்படி ஒற்றைக்கு வெளியில இருந்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆண்டவரே, ஒரு மூணு லட்சத்துக்கு மேல போகக்கூடாது. ஹல்லேலூயா. மூணு லட்சத்துக்கு மேல போகக்கூடாது. கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று. மறுபடியும் ஒரு அரை மணிக்கு ஒரு கழிந்து அந்த கோட்டயத்திலிருந்து வந்த ஒரு லேடி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, உள்ள வாப்பான்னு. ஹல்லேலூயா. என்கிட்ட சொன்னாங்க, மூணு லட்சம் ரூபா அடைக்காம போயிட்டு. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நான் மிகுந்த நன்றி உள்ளவனாய். ஓ எனக்கு தெரியல, அவங்க மோ அவங்க கேட்டாவ இவ்வளவு ஒரு துக்கம் இல்லாத பிரச்சனை. நான் சொன்னேன், கர்த்தர் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உடனே அந்த அதிகாரி, அந்த மேனேஜர் சொன்னா, ஹல்லேலூயா, ஒரு பெரிய விசுவாசி இவர். ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். இதே போல நாங்கள் பல தடவை இவர் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் இவர் പറയും, ഞങ്ങൾ உபாசത്തിന് போய் உபாசത്തിന് போய். ஹல்லேலூயா. அன்னைக்கு இருந்த உபவாசம், அன்னைக்கு இருந்த ஜெபம், அன்னைக்கு இருந்த கண்ணீர். ஹல்லேலூயா. அந்த மூன்று லட்சம் ரூபாய் நாங்க நாளை கொண்டு அடைக்க போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த பண தேவையெல்லாம் ஆண்டவர் சந்தித்தார். ஹல்லேலூயா. நாங்க யாரிடத்துல எல்லாம் கேட்டோமோ அவங்க எல்லாம் கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. வெட்கப்படுத்த மாட்டாருங்க. தலைகுனிய ஒரு பிள்ளைகளையும் தேவன் வைக்க மாட்டார். அவரை நம்புகிற எந்த மனுஷனானது சரி, உன்னை சிறுமைப்பட்டில் இருந்து உன்னை தூக்கி எடுத்தார், ஆனால் வெட்கப்படுத்த மாட்டார். ஆமென். வெட்கப்படுத்த மாட்டார் நம்மள ஆண்டவர். நான் மிகுந்த சந்தோஷம் உள்ளவனாய் இந்த இடத்துல நிற்கிறேன்.